திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திரு இசைப்பா. திரு ராஜேஸ்வரம், தஞ்சை பெரிய கோயில் திரு இசைப்பா. திருச்சிற்றம்பலம். நெற்றிக்கண் என் கண்ணின் நின்று அகலா நெஞ்சினில் அஞ்சிலம் வளைக்கும். நெற்றியின் கண் என் கண்ணி நின்று அகலா நெஞ்சினில் அஞ்சிலம் வளைக்கும். பொன் திருவடியன் குடி முழுதும் ஆல புகுந்தன போந்தன வில்லை. பொன் திருவடியன் குடி முழுதும் ஆல புகுந்தன போந்தன வில்லை. மற்றெனக்குறவென்மதி மற்றெனக்கு உறவென்மறி திரை வடவாரிடு புனல் மதகில் வாழ்முதலை எற்று நீர் கிடங்கின் இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேச்சரத்தவர்க்கே. எற்று நீர் கிடங்கின் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராஜேச்சரத்து இவர்க்கே. திருச்சிற்றம்பலம். உயர்ந்து மடங்குகின்ற அலைகளை உடைய வடவாற்றில் ஓடும் நீரை அதன்கண் அமைந்த தலை மதகில் வாழும் முதலைகள் வாரி எறிகின்ற நீரால் நிரம்பிய அகழிகளால் சூழப்பட்ட மதில்களை உடைய தஞ்சை ராஜ சர தஞ்சை ராஜ ராஜேச்சரத்து எம் பெருமானுடைய நெற்றி கண் என் கண்களில் நின்று, என்னுடைய கண்களில் இருந்து அகலமாட்டாது என் நெஞ்சினில் அழகிய சிலம்பு ஒலித்து கொண்டிருக்கிறது. அழகிய திருவடிகள் அடியேனுடைய குடி முழுவதையும் ஆள்வதற்கு அடியேனிடம் புகுந்தன. அடியேனை விடுத்து புறத்து செல்லவில்லை. இங்ஙனம் ஆதலின் அடியேனுக்கு வேறு யாது உறவு வேண்டும்? திருச்சிற்றம்பலம். சுவாமி இந்த பாட்டில் சிவபெருமானுடைய நெற்றிக்கண் என்னுடைய கண்களை விட்டு நீங்காமல் இருக்கின்றது. அவருடைய சிலம்பொலிகள் என் காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அவருடைய திருவடி என்னுடைய குடி முழுதும் ஆள புகுந்து என்னை ஆண்டு கொண்டிருக்கிறது. இப்படி இருக்க எனக்கு வேறு என்ன உறவு வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. உயர்ந்து மடங்குகின்ற அலைகளை உடைய வடவாற்றில் ஓடும் நீரை அதன்கண் அமைந்து உள்ள இந்த அழகிய மதில்களால் உடைய தஞ்சை ராஜராஜேச்சரத்து என் பெருமானுடைய நெற்றிக்கண் என்னுடைய கண்களில் அகலாது இருக்கிறது அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு பெருமான் அருளை வழங்குகிறார். நாமும் திருவெம்பாவையில் மாணிக்க வாசகர் என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க அப்படின்னு அந்த பாடலை சிந்தித்தால் நம்மளுடைய மனம் சிவபெருமானை நினைக்க வேண்டும், நம்மளுடைய கண்கள் சிவனை பார்க்க வேண்டும், சிவன் அடியார்களை பார்க்க வேண்டும், நம்மளுடைய காதுகள் சிவபெருமானுடைய புகழ்ச்சிகளையே கேட்க வேண்டும் என்று இருப்பதுதான் அடியார்களுடைய குணம். அப்படிப்பட்ட குணம் வேண்டும் என்று தஞ்சை ராஜராஜேச்சரத்து பெருமானுக்கிட்ட நம்ம வேண்டணும்னா அவர் நம்ம மனசுக்குள்ளே வந்து இருப்பார், அருள் செய்வார் என்பது இந்த பாடலினுடைய பொருளாக நமக்கு அருளுகிறார் கரூர் தேவர். சிவசிவா. திருச்சிற்றம்பலம்.